Church bell, Vasel Mission நானூற்றி ஆறு, T N P S C U P S C Bank Exam part அறுபத்தி ஒன்று. Study program Guidance to the youth, Tamil questions and answers, important part. வினைச்சொல் VERB. வினைச்சொல் என்பது ஒரு பொருளின் வினையை அதாவது செயலை உணர்த்துவதாகும். எடுத்துக்காட்டு, கண்ணன் ஓடினான் என்ற தொடரில் ஓடினான் வினைச்சொல்லாகும். பழம் மரத்திலிருந்து விழுந்தது. இந்த வாக்கியத்தில் விழுந்தது என சொல்வது வினைச்சொல்லாகும். தமிழில் வந்தான், வந்தான், வந்தார் போன்ற வந்தால் போன்ற பால் காட்டும் வினைமுற்று சொற்களும் தனியே நின்று தொடர்களாக அமைகின்றன. அத்தொடர்கள் சொற்கள் பல இலக்கண கூறுகளை உணர்த்தும் ஆற்றல் வாய்ந்தவையாகவும் இருக்கும். சான்றாக வந்தான் என்பதில் வருதல் என்ற தொழிலையும் தொழில் செய்வதனையும் தொழில் நிகழ்ந்த காலத்தையும் ஒரு சேர உணர்த்துவது இந்த சொல் வினைச்சொல். இவ்வாறு ஒரு வினைச்சொல் பல்வேறு இலக்கண கூறுகளை விளக்கி நிற்பதால் பாகுபாட்டில் அது முக்கிய சொல். பாகுபாட்டில் அது முக்கியமான இடத்தை பெறுகிறது. அன்றாட வாழ்வில் பயன்படும் வினைச்சொல் ஆங்கிலத்தில் சில ரெகுலர் வெர்ப்ஸையும் தருகின்றோம். பிறகு அடுத்த பகுதியில் இர்ரெகுலர் வெர்ப்ஸையும் தருகிறோம். வெர்ப்ஸ் என்றாலே வினைச்சொல் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இங்கே ஆங்கிலத்திலே அதனுடைய அர்த்தத்தை தந்து விடுகிறோம். எச்சரிக்கை அடை, பிவர், இதெல்லாம் ரெகுலர் வெர்ப்ஸ் என்று ஆங்கிலத்தில் வரும். பிவர்டு அதாவது இடி அல்லது டி என்பதை சேர்ப்போம். தெரிவி, கன்வே, கன்வேய்டு, கன்வேய்டு, இடி சேர்க்கிறோம். திற, ஓப்பன், ஓப்பன்டு, பாஸ்ட் டென்ஸில் போகும்போது ஓப்பன்டு, இடி மட்டும்தான் சேர்ப்போம். மூடு, க்ளோஸ், மடி, ஃபோல்டு, பரிமாறு, சர்வ், சமை, குக், சுவைத்துப்பார், டேஸ்ட், மாற்று, சேஞ்ச், நட, வாக், பார், வாட்ச், நம்பு, பிலீவ். மேலும் வினைச்சொல்லில் மேலே கொடுக்கப்பட்டவைகளை இறந்த காலத்தில் எழுதுவதற்கு இடி ஆர் டி சேர்த்தால் அதனை ஆங்கிலத்தில் ரெகுலர் வெர்ப்ஸ் என்று சொல்கிறோம். இந்த வினைச்சொல்லை சற்று விவரமாக பார்த்தீர்களானால் நாங்கள் கீழே தந்திருக்கின்ற, அதாவது present tense, past tense, present continuous tense, present continuous tense, past continuous tense இது போன்றவற்றை நீங்கள் மேலே இருக்கிற அத்தனை வெர்புகளுக்கும் இதே போல மாற்றிக்கொள்ளலாம். அதனை நீங்கள் ஒரு மாடலாக எடுத்துக்கொள்ளுங்கள். இதனை நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் சைடில் நீங்கள் பிரிண்ட் அவுட் செய்தால் மிக மிக நல்லது. எனினும் நாங்கள் ஒன் ஒரே ஒரு வார்த்தைக்கு மட்டும் ப்ரெசன்ட் டென்ஸ் சொல்லியிருக்கிறோம். Past tense, past past perfect tense, present perfect tense எல்லாத்தையும் சொல்லியிருக்கிறோம். உதாரணமாக பார்த்தீர்களானால் பர்சனல் ப்ரோனவுனையும் சேர்த்து யூஸ் பண்ணியிருக்கிறோம். ப்ரெசன்ட் டென்ஸில் I beware, you beware, he, she, it இதில் bewares, we beware, you beware, they beware. So இதே போல் ஆங்கிலத்தில் ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸில் பார்த்தோமானால் I am bewaring, you are bewaring, he, she, it, it is bewaring, we are bewaring, you are bewaring. இதே இது வேற ஒரு மேலே கொடுக்கப்பட்ட ரெகுலர் வெர்ப்ஸில் ஏதாவது ஒன்றை நீங்கள் உபயோகிக்க வேண்டும் என்றால் இப்போது பார்த்தோமானால் ப்ரெசன்ட் டென்ஸில் I believe, you believe, he, she, it என்று வரும்போது believes, we believe, you believe, they believe. இதே போன்றே ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸில் வரும்போது ஆங்கிலத்தில் எழுதும்போது I am believing, you are believing, he, she, it is believing. இதே போன்ற வாக்கியங்களை நீங்கள் அமைத்து பார்த்து கொள்ளலாம். ஆக ஆங்கிலத்திலும் சரி தமிழில் எவ்வாறு அது மாற்றப்படுகிறது என்பதையும் நீங்கள் இந்த தருணத்தில் தெரிந்து கொள்ளலாம். தனிவினை என்றால் என்ன? தனிவினை அடிகள் கொண்ட வினை சொற்களை தனிவினை என்ப. பகுபத உள்ள வினை அடிகளை தனிவினை அடிகள் என்பர். எடுத்துக்காட்டு படி, படியுங்கள், படிக்கிறார்கள். இதில் படி என்னும் வினை அடியும் சில ஒட்டுகளும் உள்ளன. படி என்னும் வினையடி பகாபதம் ஆகும். இதனை பிரித்தால் பொருள் தராது. கூட்டு வினை என்றால் என்ன? கூட்டு வினை என்றால் என்ன? கூட்டு வினையடிகளை கொண்ட வினை சொற்களை கூட்டு வினை என்பர். எடுத்துக்காட்டு ஆசைப்பட்டேன்.
கண்டுபிடித்தார்கள், தந்தி அடித்தேன், முன்னேர், முன்னோ முன்னேறினோம். இதில் நன்றாக கவனித்தீர்களானால் ஆசைப்படு, கண்டுபிடி என்ற பொருள் கிடைக்கும். ஒரு கூட்டு வினையின் முதல் உறுப்பாக வந்து தன் அடிப்படை பொருளை தரும். முதல் வினை மெயின் VERB எனப்படும். ஒரு கூட்டு வினையின் இரண்டாவது உறுப்பாக வந்து தன் அடிப்படை பொருளை விட்டுவிட்டு முதல் வினைக்கு துணையாக வேறு இலக்கண பொருளை தரும். அதுதான் துணை வினை எனப்படும். துணை வினைகள் என்றால் என்ன? அதாவது ஆக்சிலரி verbs. துணை வினை என்பது இன்னொரு வினையுடன் சேர்ந்து வருகின்ற நிலையில் தன் பொருளை இழந்து சேர்ந்து வரும் வினைக்கு புதிய பொருளை தரும் வினைச்சொல் ஆகும். இவ்வாறான பொருள் இலக்கண பொருள் எனப்படும். காரண வினைகள் என்றால் என்ன? பதில்: ஒரு காரண வினை என்பது காரணத்தை வெளிப்படுத்தும் ஒரு வினைச்சொல். காரண வினைச்சொற்கள் யாரா யாரோ அல்லது ஏதாவது ஒரு செயலை அல்லது விளைவை ஏற்படுத்துகின்றன என்பதை குறிக்க பயன்படுத்தப்படுகின்றன. காரண வினைச்சொற்கள் காரண வினைச்சொற்கள் மற்றும் இடைநிலை காரண வினைச்சொற்கள் என்றும் அழைக்கப்படுகின்றன. வினை அடை என்றால் என்ன? வினையடை ஒரு வினையை குறித்து மேலும் விளக்கம் விரிவு தருமாறு அமையும் சொல். எடுத்துக்காட்டாக ஓடினான் என்னும் வினைமுற்றை விரைந்து ஓடினான் என்று கூறினால் அந்த ஓடும் வினையை விரித்து உரைக்கும் சொல் வினை அடை. இந்த எடுத்துக்காட்டில் விரைந்து என்னும் சொல் வினை அடை. ஏவல் வினை என்றால் என்ன? வினைமுற்று சொல். அது உணர்த்தும் பொருளுக்கேற்ப ஏவல், வியங்கோள் முதலிய பெயர்களால் குறிக்கப்பெறும். வா, போ என்னும் வினைப்பகுதிகளை ஒருவரை நோக்கி சொல்லும் பொழுது அவற்றை ஏவல் வினை என்கிறோம். அதாவது ஒருவரை ஒரு வினை செய்யுமாறு கட்டளையிடுவதை ஏவல் வினை என்கிறோம். எச்ச வினை என்றால் என்ன? எச்ச வினை என்றால் தொடரில் முடியாமல் எஞ்சி நிற்கும் வினை எச்ச வினை எனப்படும். எச்ச வினைகள் பெயரை கொண்டு முடியும், வினையை கொண்டு முடியும். ஆக இந்த தருணத்தில் நாங்கள் முக்கியமான இலக்கண குறிப்புகளை தந்திருக்கிறோம். நீங்கள் இதை தொடர்ந்து பாருங்கள். அப்போது உங்களுக்கு எல்லா விதமான இலக்கணங்களையும் தமிழில் வருவதை உங்களுக்கு எந்த எந்த கேள்விகள் என்றால் வந்தாலும் அதற்கு உரிய பதிலை தர முடியும். அடுத்த பகுதியில் இந்த தமிழ் பகுதி மீண்டும் தொடரும். நீங்கள் இதனை நிச்சயமாக டிஸ்கிரிப்ஷன் சைடில் இருக்கிறதை அப்படியே பிரிண்ட் அவுட் செய்து அதனை உங்கள் உங்களுக்கு ஒரு துணையாக வைத்து கொள்ளுங்கள். இது ஒரு கைடன்ஸ் மாதிரி வைத்து கொள்ளுங்கள். ஒரு தடவை கேட்டுக்கொண்டாலும் மீண்டும் மீண்டும் வாசித்து அதனை மனதில் இருத்தி கொள்ள ஏதுவாக இருக்கும் என்பதால் இந்த அறிவுரையை தருகிறோம். இதனை தொடர்ந்து கேட்பதற்கு சப்ஸ்கிரிப்ஷன் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். உங்களுக்கு இது மிக மிக உறுதியாக வெற்றியை தரக்கூடியதாகவே இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. தொடர்ந்து எங்கள் வீடியோவை பாருங்கள். நன்றி.